எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். என்ன கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக நான் நல்லா இல்லை. ஏன்னா இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்லக்கூடிய விஷயந்தான், எல்லோரும் கொஞ்சம் விழிப்புடன் இருங்க அப்படின்றதுக்காக தான். திண்டுக்கல்லில் நம்மளுடைய டவுன்லைனில் இருக்கிற க்ரௌன் மெம்பர் நத்தம் அப்படின்ற ஒரு ஏரியாவில், அவங்க ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பையன் பட்டாசு வாங்கி வெடிச்சிருக்கான். அதில் அணுகுண்டு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து கொளுத்தி போட்டிருக்கான். இந்த மழை ஈரத்தில் வெடிக்காமல் இருந்திருக்குது. தெரியாதனமாக அந்த பையன் போய் கையில் எடுத்திருக்கிறான், அது வெடிச்சிருச்சு. இந்த ஃபோட்டோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அதனுடைய விபரீதம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. காலையில் அதை பார்த்ததுலேருந்து எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. ஏன்னா நிறைய நபர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் சின்ன குழந்தைங்கக்கிட்ட பட்டாசை கொடுத்து வெடிக்க சொல்லுவாங்க. நீ வெடித்தங்கம் வெடிச்செல்லாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைகளினுடைய ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் சந்தோஷத்துக்காக நீங்கள் இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது இந்த மாதிரியான ஒரு விபரீதத்தை ஏற்படுத்தினா அவங்க லைஃப் ஃபுல்லாக அதை நினச்சி கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திடாதீங்க. அந்த பையனோட நிலைமை பாருங்கள். அந்த கையை வச்சுக்கிட்டு அவன் எப்படி லைஃப் ஃபுல்லாக என்ன பண்ண போகிறான்? ஒரு 5 நிமிஷம் சந்தோஷம்தான் அந்த பட்டாசு வெடிக்கிறது அப்படின்றது. அதை எந்த அளவுக்கு நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றத எல்லோரும் யோசனை பண்ணுங்கள். குழந்தைங்க கையில் மட்டுமல்ல, நீங்களுமே பட்டாசு வெடிக்கும்போது தூரம் வச்சு வெடிங்க, அதுதான் நல்லது. நான் பல வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், என்ன சொல்கிறதுன்னு எனக்கும் தெரியல. இந்த வீடியோவை பார்த்தாச்சும் இந்த போஸ்ட்டை பார்த்தாச்சும் எல்லோரும் புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்றத ரொம்ப வருத்தத்தோடு சொல்லிக்கிறேன். பாவம் அந்த பையனுடைய நிலைமை என்ன அப்படின்றது கேள்விக்குறி. ஓகே, அடுத்தது myv3ads இன்றைக்கான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய நபர்கள் போன வாரம் ரெக்வஸ்ட் கொடுத்துருப்பீங்க, இந்த வாரம் அமௌண்ட்டு வந்துருமா சார், தீபாவளிக்கு நான் பர்ச்சேஸ் பண்ணணும், மெயினாக பட்டாசு வாங்கணும் அப்படின்லாம் கேட்டிருக்கீங்க. கண்டிப்பாக வந்துடும். சனிக்கிழமை நைட்டு வரைக்கும் நம்மளுக்கு டைம் இருக்குது, கண்டிப்பாக அதுக்குள்ளே அமௌண்ட் வந்துடும். யாரும் வருத்தப்பட தேவையில்லை. புதிய நபர்களுக்கு யாராச்சும் வரல அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டை ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நிறைய நபர்களுக்கு க்ரௌன் மெம்பர் அப்டேட் கொடுத்துருப்பீங்க, எல்லாத்துக்கும் பின் வந்திருக்கும். அப்டேட் பண்ணிவிட்டு டைம் சருக்காக வெயிட் பண்ணிகிட்ருப்பீங்க. மேக்ஸிமம் நாளைக்கு வந்துடும் அப்படின்ற மாதிரி டைம் சார் சொல்லியிருக்காங்க. ஒரு வேளை நாளைக்கு வரலன்னா நாளான்னைக்கு 11ஆம் தேதி வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறைய நபர்கள் இன்றைக்கி ரிக்வஸ்ட்டு கொடுத்தா நாளைக்கு cm pin வந்துடும்னா கண்டிப்பாக வந்துடும், கொடுங்க. ஏன்னா இந்த டைம் சவர் டைமில் கொடுத்தீங்கன்னா ஏன்னா நிறைய பேர் அப்ளைன் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, டவுன்லைன்ஸ் வந்து அப்டேட் ஆனால் நம்மளுக்கு டைம் சவர் கிடைக்கும் அப்படின்னு. அதனால் கொஞ்சம் வேகமாக வேலை செஞ்சு நமக்கு உண்டான பின்னை சீக்கிரமாக கொடுக்கறதுக்கு உண்டான முயற்சி நிறுவனம் செய்து தருவாங்க. அதனால் நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள், உங்களுக்கு நாளைக்குள்ளார பின்னு கிடச்சிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய நபர்கள் வந்து பேமெண்ட் பண்ணும் பொழுது நான் கையில் பணம் வச்சுருக்கிறேன் சார், நான் நேரடியாக போய் ஆஃபீஸுக்கு கட்டலாமா அப்படின்னு கேட்குறீங்க. அதை வந்து நிறுவனமும் விரும்புறதில்ல. பணத்தை ஆஃபீஸில் கட்டாதீங்க, நீங்கள் பேங்க் டு பேங்க் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு 2 ரீசன் இருக்குது. நீங்கள் பணத்தை எடுத்துகிட்டு போகிறீங்க, ஒரு வழியில் பின்னாடியே ஒருத்தர் வந்து அந்த பணத்தை பிடுங்கிட்டு போகலாம். திடீர்னு நம்மளுக்கு ஒரு சுகர் பேஷண்ட்டாக இருக்கலாம், திடீர்னு ஒரு மயக்கம் வரலாம், வண்டியில் போகிறோம், திடீர்னு ஒரு விபத்து நடக்கலாம். அப்போ தேவையில்லாத பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும், அந்த பணத்தையும் இழக்க நேரிடும். அப்படின்றதுக்காக தான் நீங்கள் பேங்க் டு பேங்க் போய் பண்ணிடுங்க, அது எல்லாத்துக்குமே சேஃபான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதனால் அதை எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள், அதுதான் நல்லது. இன்னும் ஒரு சில நபர்கள் நான் வந்து gpay ஃபோன்பேயில் அனுப்பலாமா, ஒரே டைமில் வந்து 1 லட்சத்துக்கு மேலே போக மாட்டிருக்கு, அதனால் பாதி பாதியாக அனுப்பலாமான்னா தாராளமாக அனுப்பலாம். 2 அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிவிட்டு உங்களுக்கு யார் வெரிஃபிகேஷன் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு நீங்கள் அனுப்பலாம், தப்பு கிடையாது. அதுக்காக நான் 10, 15 அமௌண்ட்டெல்லாம் நான் அனுப்பலாமான்னா கண்டிப்பாக அதை வெரிஃபை பண்ணுறது கஷ்டம். சில பேர்த்துக்கு ஃபோன்பேயில் வந்து ஒரு லிமிட் கொடுத்துருப்பாங்க, 5000, 10,000, 25,000, அதுக்கு மேலே அனுப்பினா போகாது. அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் அனுப்பி நீங்கள் சின்ன சின்ன அமௌண்ட்டை அனுப்பி ஒரு 10 ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்கன்னா அதை வெரிஃபை பண்ணுறவங்களுக்கு டைம் எடுக்கும். இவர் தான் அனுப்புனாரா அவர் தான் அனுப்புனாரா அப்படின்ற மாதிரி கன்ஃபியூஷன் இருக்கும். அதனால் மேக்ஸிமம் பேங்க் டு பேங்க்கு நெஃப்ட்டில் ஒரு முறை பண்ணுங்கள், பெஸ்ட்டு. என்னால் பேங்க் போக முடியல, ஃபோன்பே அல்லது ஜிபேயில் பண்ணுறேன்னா 2 டிரான்சாக்ஷன் பண்ணுங்கள், பெஸ்ட்டு. நீங்கள் பண்ணக்கூடிய எல்லா பண சம்பந்தமான விவரங்களையும் 100 முறை செக் பண்ணி பண்ணுங்கள். ஏன்னா அமௌண்ட் பே பண்ணுறது நீங்கள். அதனால் ஒரு நம்பரை மாற்றி போட்டாலும் அந்த அமௌண்ட்டு வேறு ஒரு இடத்துக்கு போயிடும். அதை கண்டுபிடிச்சி மறுபடியும் வாங்குறது அப்படின்றது இன்றைய காலகட்டங்களில் ஒரு மிகப்பெரிய கஷ்டமான சூழல். அதனால் நீங்கள் உங்கள் கான்டாக்டர்ஸில் இருக்கிற பேங்க் டீட்டெயிலுக்கு பணம் பே பண்ணும் பொழுது அந்த அக்கௌண்ட் நம்பர், IFS கோடு, பிரான்ச்செல்லாம் எழுதும்போது ஒரு முறைக்கு 100 முறை செக் பண்ணுங்கள். அதுதான் நல்ல செயல் அப்படின்றத சொல்லிக்கிறேன். தீபாவளி வருது தீபாவளி வருதுன்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆவலோடு இருந்தால் வந்துருச்சு. அந்த தீபாவளி நல்ல முறையில் நம்மளை விட்டு வெளியில் போகணும். இந்த வருஷம் தீபாவளி எனக்கு சரியில்லைப்பா, எனக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லாதபடி பார்த்துக்கணுன்னா அதுக்கு நாம தான் 100% கேர்ஃபுல்லாக இருக்கணும். வீட்டில் இருக்கிறவங்க பெரியவங்களுக்கு ஒரு மரியாதை செய்யுங்க தீபாவளியில், உண்மையிலே சந்தோஷப்படுவாங்க. உங்கள் அக்கம் பக்கத்தில் யாராச்சும் இருந்தாங்கன்னா ஒரு ஸ்வீட் வாங்கி கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க. நம்ம வீட்டில் ஒரு வேலை செய்கிறாரா, ஒரு லேடி கூட்டுறாங்க, பெருக்கிறாங்க, துணி துவைக்க வராங்களா, வருஷத்தில் ஒரு நாள் ஒரு புடவை எடுத்து கொடுங்க, சந்தோஷமாக இருப்பாங்க. வாழ்க்கையில் வந்து பணம்ன்றது எல்லாத்துக்கும் தேவை தான், அது சம்பாதிக்கிறதுக்கு 1008 வழி இருக்குது. ஆனால் இந்த மரியாதை ஒரு அன்பு அப்படின்றது நம்ம செஞ்சால் மட்டும்தான் அவங்களுக்கு கிடைக்கும். அவங்க வீட்டில் வேலை செஞ்சால் நம்மளுக்கு ஒரு புடவை எடுத்து கொடுத்தாங்கன்னா நிறைய நபர்கள் வயசான நபர்களாக இருக்காங்க, சந்தோஷப்படுவாங்க. நம்மளால் முடிஞ்சதை செய்யலாம், தப்பு கிடையாது. யாரும் நம்மளை வந்து கேட்டு எனக்கு அதை கூட இதை கூடன்னு கேட்க போகிறது கிடையாது. நம்மளாக மனம் வந்து செஞ்சோம் அப்படின்னா சந்தோஷப்படுவாங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு மனநிறைவை தரும். இன்ற வருஷ தீபாவளி எல்லாத்துக்கும் சந்தோஷமான தீபாவளியாக இருக்கணும். யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாத மாதிரி தீபாவளியாக இருக்கணும். பட்டாசை முழு கவனத்துடன் வெடிங்க அப்படின்றத சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்களே நினச்சிங்கன்னா நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
இன்னொரு விஷயத்தை சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 9/11/2023 வியாழக்கிழமை இல்லையா, மாலை 7 மணிக்கு myv3ads application தொடர்பாக நமது V3 தோழமைகள் டெலிகிராம் சேனலில் லைவ் இருக்குது. விருப்பம் உள்ளவங்க வந்து கலந்துக்கலாம். உங்களுடைய சந்தேகம் எதுவாக இருந்தாலும் 7 to 8:30 மணி வரைக்கும் நடக்கும். எந்த டவுட்டாக இருந்தாலும் தீர்த்து வைக்கலாம். அதில் உங்களுக்கு டவுட் கிளியர் ஆகலை அப்படின்னா நிறுவனத்திட்ட கேட்டு கூட அந்த பதிலை உங்களுக்கு சொல்லலாம் அப்படின்றத சொல்லிக்கிறேன். மீண்டும் நாளை ஒரு புதிய myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.